Vidya number 1 serial July 17 நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாங்கிறத சிம்பிளான ரிவ்யூவாக பார்த்துடலாங்க. வீட்டில் இருக்கிற எல்லாரும் வித்யாவை காணோன்னு சொல்லி தேடிட்டு இருக்காங்க. கரெக்டாக அந்த நேரத்தில் வித்யா மீசையோட வந்துட்டுருக்காங்க. இவ்வளோ வேற காணுமே அப்படின்னு சொல்லிட்டு சஞ்சய் ரொம்ப டென்ஷனாக பார்த்துட்டே இருக்காங்க. அப்போ கரெக்டாக பார்த்தா வித்யா மீசையோட வராங்க. இதை சஞ்சய் எப்படியோ பார்த்துறாங்க. வித்யா அப்படின்னு சொல்லவும் எல்லாரும் திரும்பி பார்க்குறாங்க. இல்லை இல்லை அந்த பக்கம் அப்படின்னு சொல்லி அவங்க மைண்ட் எல்லாம் டைவர்ட் பண்ணி விட்டுறாங்க. உடனே சஞ்சய் ஓடி போய் வித்யாவுக்கு ஆப்போசிட்ல நின்று அந்த மீசையை எடுக்க சொல்கிறாங்க. வித்யாவுக்கும் ஒன்றுமே புரியல. மீசை எடு மீசை எடுன்னு சொல்கிறாங்க. ஆனாலும் உங்களுக்கு புரியல. சண்முகமாக போய் வித்யாவா வருவேன்னு பார்த்தா இப்படி சண்முகம் வித்யாவா வந்திருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு சஞ்சயே அந்த மீசையை எடுத்து விட்டுறாங்க. அப்போ தப்பிச்சோண்டா சாமி அப்படின்னு நினச்சிக்கிறாங்க வித்யா. அப்புறம் சஞ்சய் வித்யா ரெண்டு பேருமே போனதும், அம்மா நான் நல்லா வார்ன் பண்ணி விட்டேன், இனிமேல் வித்யா எங்கேயும் போகமாட்டா, இங்கே தான் இருப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க சஞ்சய் வேதா கிட்ட. சரி உங்கள் ரெண்டு மருமகளும் வந்தாச்சு, நீங்கள் ரெண்டு பேரும் போய் கோயில் குளத்துல இருந்து ரெண்டு குடம் தண்ணி எடுத்துட்டு வாங்க, எத்தனை தடைகள் வந்தாலும் அதை கரெக்டாக இங்கே கொண்டு வந்து சேர்த்துடணும் அப்படிங்கிற மாதிரி அங்கே இருக்கிற பூசாரி சொல்லிடுறாங்க. சரின்னு வித்யாவும் ஸ்னேகாவும் குடத்தை எடுத்துகிட்டு போகிறாங்க. தண்ணி எடுத்துகிட்டு வராங்க. வர்ற வழியில் பிரீத்தி செட் பண்ண ஆளுங்க ரெண்டு பேர் இந்த குடத்தை எப்படியாவது கீழே வைக்க வைக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தரை அனுப்பிச்சு விட்டு ஃபிக்ஸ் வந்த மாதிரி நடிக்க சொல்கிறாங்க. அவரும் அதே மாதிரி பண்ணுறாங்க. உடனே வித்யா பாவம் பார்த்து குடத்தை கீழே வச்சுட்டு ஓடி போய் இரும்பு எடுத்து கையில் கொடுத்து ஹெல்ப் பண்ணுறாங்க. அந்த நேரத்தில் இன்னொருத்தர் கையில் ஒரு பாட்டில் வச்சுருக்காங்க. அதை கொண்டு வந்து அந்த குடத்தை தண்ணியில் கலந்துடுறாங்க. அது ஆசிட்டை விட பயங்கரமான மருந்துங்கிற மாதிரி லாஸ்ட்டாக சொல்கிறாங்க. இது தெரியாமல் வித்யாவும் குடத்தை எடுத்துட்டு கோயிலுக்குள்ளே போயிடுறாங்க. ஸ்னேகாவும் போகிறாங்க. அந்த டைமில் பிரீத்தி சண்முகத்துக்கு கால் பண்ணிகிட்டே இருக்காங்க. கால் அட்டன் பண்ணாமல் இருக்காங்க. சண்முகம், சரிம்மா முதல்ல சின்ன மருமக இந்த குடத்துல இருக்கிற தண்ணி எடுத்து உங்கள் மாமனார் மாமியார் மேலே ஊற்றுங்கம்மா அப்படின்னு சொல்லவும் வித்யா வந்து ரெண்டு பேருக்கும் ஒரு குடத்துல இருந்த தண்ணி எடுத்து ஊற்றுறாங்க. பிரீத்தி வெயிட் பண்ணிகிட்டே இருப்பாங்க, இந்த தண்ணியில தான் அந்த மருந்தை கலந்துருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது வந்து நார்மலான தண்ணியாக போயிடுது. உடனே அடுத்த குடத்தை எப்படா ஊற்றுவாங்கன்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க பிரீத்தி. சரிம்மா அடுத்தது மூத்த மருமக வந்து இந்த குடத்தை தண்ணி எடுத்து ஊற்றுங்க அப்படின்னு அந்த பூசாரி சொல்லவும் அதே மாதிரி ஸ்னேகாவும் வந்து ஊற்றலான்னு வராங்க. கரெக்டாக அந்த டைமில் கோவிலுக்கு வெளியில் பயங்கரமாக ஒரு சவுண்டு கேட்குது. எல்லாரும் ஓடி போய் பார்க்குறாங்க. அங்கே ஒருத்தர் கீழே விழுந்து கையில் ஆசிட் பட்டு வெந்து போன மாதிரி ஒருத்தர் துடிச்சிட்டு இருக்காரு. அந்த டைமில் அந்த ஃபிக்ஸ் வந்த மாதிரி நடித்தவரை தான் இவரை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. இதை எல்லாத்தையுமே வித்யா நோட் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு எல்லாரும் உள்ளே போகிறாங்க. ஸ்னேகா கரெக்டாக அவங்க மாமனார் மாமியார் மேலே தண்ணி ஊற்றவும் வித்யா ரொம்ப குழப்பமாகவும் டென்ஷனாகவும் இருக்காங்க. பிரீத்தி வெயிட் பண்ணிகிட்டே இருக்காங்க இந்த தண்ணி ஊற்றணும்னு சொல்லிட்டு. ஊற்றுற டைமில் கரெக்டாக வித்யா அதை தட்டி விட்டுறாங்க. ஏன் வித்யா இப்படி பண்ணேன்னு சஞ்சய் கேட்கவும் முதல்ல அங்கே பாருங்கிறாங்க வித்யா. அந்த தண்ணி பட்ட இடம்லாம் அப்படியே புகை மாதிரி வருது. இதை பார்த்தது எல்லாரும் ரொம்ப ஷாக் ஆயிடுறாங்க.
எப்படி இப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லி எல்லாரும் கேட்கவும் உடனே வித்யா நடந்தது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. உடனே ஸ்னேகா, நான் அப்போவே சொன்னல குடத்தை கீழே வைக்காதேன்னு, பாரு இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னு அப்படின்னு ஸ்னேகா சொல்லவும், பரவாயில்லம்மா இதை விட பெரிய தடங்களெல்லாம் கூட வரும், நீ போய் இன்னொரு குடம் தண்ணி எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு குடம் தண்ணி எடுத்துகிட்டு வந்து ஸ்னேகா ஊற்றிடுறாங்க. முதல்ல இதெல்லாம் பண்ணவன் யாருன்னு சொல்லி கண்டுபிடிக்கணும், அந்த ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போனால் அந்த ஆளை போய் விசாரிச்சா எல்லாம் தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லவும், அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், அவன் ஹாஸ்பிட்டலில் தானே இருப்பான், இப்போ எங்கே போயிட போகிறான் அப்படிங்கிறாங்க வேதா. உடனே பிரீத்தி தப்புச்சண்டா சாமி அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. வித்யாவுக்கும் சஞ்சய்க்கும் புரிஞ்சிருது இது பிரீத்தி வேலை தாங்கிறது. இதோட எபிசோட் முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.